Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம முளைக்கட்டிய ராகி கம்பு ரெண்டுமே சம அளவு போட்டிருக்கேன். இதில் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலாம். ஒன்றரை கப்பு ராகி, ஒன்றரை கப்பு கம்பு ரெண்டுமே நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா அழுக்கு போக கழுவிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருக்கேன். மறுநாள் துணியில் கட்டி வச்சிங்கன்னா நல்லா இது போல் முளை விட்டுடும். பாருங்கள், இது போல் நல்லா முளை விட்டுடும். இது அப்படியே இருக்கட்டும். மூணு கப் அளவுக்கு கம்பும் ராகியும் எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு கப் பச்சரிசி போட்டுக்கலாம். சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ ஊற விட்டுக்கலாம் தண்ணி விட்டு. அரை கப் உளுந்து, அரை கப் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ உளுந்தும் நான் கழுவியாச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஊற விட்டுடலாம். அவலையும் ஒரு ரெண்டு வாட்டி அலசிட்டு தண்ணி விட்டு ஊற போட்டிருக்கேன். நம்ம பச்சரிசி ஊற போட்டிருக்கோம் இல்லையா, அதோடவே அவலையும் சேர்த்துடலாம். ஒரு த்ரீ வீக்ஸ் கிட்டக்க நான் வீடியோஸே போடலை. என்னுடைய பர்சனல் இஷ்யூஸ்னால என்னால் போட முடியல. இதுக்கு மேலே கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையும் இப்போ நம்ம ஊற போட்டுடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கட்டும். பச்சரிசி உளுந்தெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். கேழ்வரகும் கம்பும் முளை கட்டி வச்சுருக்கோம். அதனால் அது ரொம்ப ஊறணுன்ற அவசியம் இல்லை. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற விட்டுடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு அரைக்கலாம். நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி, அவல், கேழ்வரகு, கம்பு நம்ம முளை கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாமே நம்ம ஒன்றா கலந்துடலாம். நம்ம ஒரே வாட்டி தான் அரைச்சி எடுக்க போகிறோம். உளுந்து இப்போ நம்ம அரைச்சிட்டோம். நம்ம அடுத்த ஈடு அரிசி தானியங்கள் போட்டுக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி நல்லா வெந்துருச்சு. நல்லா ஸ்ட்ரீம் வருது. இப்போ எடுத்துடலாம். இட்லி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஆறிட்டோன்னா எடுத்துடலாம். சுட சுட ராகி இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ தண்ணி தெளித்து எனக்கு சூப்பர் சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சு. ராகி இட்லி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.